இனி ஒரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான். சீனாவிற்கு நேரடியாக இந்தியா மிரட்டல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய நாட்டிற்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருந்துள்ளது. இந்த ஆண்டில் நமது பாதுகாப்பு துறையின் வலிமையை OperationSindoor மூலம் உலகிற்கு பிரதமர் காட்டினார். இது குறித்து இந்த ஆண்டின் கடைசி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், தேச பாதுகாப்பு துவங்கி விளையாட்டுத்துறை வரை, அறிவியல் ஆய்வகங்கள் துவங்கி பங்குச்சந்தை வரை அனைத்திலும் நாம் இந்த ஆண்டு தடம் பதித்து இருக்கிறோம். இந்த ஆண்டு OperationSindoor ஒவ்வொரு இந்தியருக்கும் பெருமையின் சின்னமாக மாறியது. இன்றைய இந்தியா தனது பாதுகாப்பு விஷயத்தில் சமரசம் செய்து கொள்ளாது என்பதை உலகம் தெளிவாக பார்த்தது. ஆபரேஷன் சிந்தூரின் போது நமது தாய்நாட்டின் மீதான அன்பையும் பற்றுகளையும் நாட்டு மக்கள் வெளிப்படுத்தியது கண்கூடாக தெரிந்தது என்றார். இந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த OperationSindoor அதிரடியை மட்டப்படுத்தும் வகையில் அமெரிக்க அதிபர் trump இந்த போரை நான் தான் நிறுத்தினேன் என்ற ரீதியில் தொடர்ந்து கம்பு சுத்தி வருகிறார். ஆனால் அதற்கு இந்தியா தரப்பிலிருந்து தொடர்ந்து மறுப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. OperationSindoor நடவடிக்கையின் போது அமெரிக்க அதிபர் டொனால்டு trump, பிரதமர் நரேந்திர மோடி இடையே எந்த பேச்சுவார்த்தையும் நடைபெறவில்லை என்று மாநிலங்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளிப்படையாக ட்ரம்பின் மூக்கை உடைத்தார். இந்த நிலையில் trump பாடியே அதே பஞ்சாயத்து பாட்டை சீனாவும் பாடி இந்தியாவிடம் மூக்குடைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி கூறுகையில், இரண்டாம் உலக போருக்கு பிறகு முன் எப்போதும் இல்லாத அளவாக இந்த ஆண்டு உள்ளூர் போர்களும் எல்லை தாண்டிய மோதல்களும் அடிக்கடி வெடித்தன. நீடித்த அமைதியை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் சீனா தொடர்ந்து ஈடுபட்டது. வடக்கு மியான்மர், ஈரான் அணுசக்தி பிரச்சினை, இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றம், இஸ்ரேல் பாலஸ்தீனம் பிரச்சினை, கம்போடியா தாய்லாந்து பிரச்சினை ஆகியவற்றில் நாங்கள் மத்தியஸ்தம் செய்தோம் என்று பெருமையாக பேசினர். இதற்கு இந்தியா தரப்போ, இது போன்ற கூற்றுகளை நாங்கள் ஏற்கனவே மறுத்து இருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான இருதரப்பு பிரச்சனைகளில் மூன்றாம் தரப்பு எந்த பங்கும் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் என்பது இரு நாடுகளின் டிஜிஎம்ஓக்களுக்கு இடையே நேரடியாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. இது குறித்து எங்கள் நிலைப்பாட்டை நாங்கள் பலமுறை தெளிவுபடுத்திவிட்டோம் என்று நச்சென்று பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது.